ராஜயோகத்தில் வாழ்க வளமுடன். என் பேர் பாஸ்கரா, சென்னை மயிலாப்பூர். குரு வாழ்க, குருவே துணை. நான் வந்து ஐயாவோட போஸ்டர் வந்து ஒரு குரூப்பில் பார்த்தேன். அதில் கோச்சார தியரி கோச்சார தியரி பற்றி பட்டிருந்தது. சரி, அது கம்மியான அமௌண்ட்டாக இருக்கிறதுனால சரி இதில் சேர்ந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சேர்ந்தேன். அதில் சேர்ந்த விட்டு பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி நடந்த கிளாஸு நான் இமேஜினே பண்ணலை, அவ்வளோ அற்புதமான ஒரு கிளாஸு. அதில் ரொம்ப பியூட்டி என்னென்னா, ஒவ்வொரு கான்செப்டையும் சொல்லி புரிஞ்சுதா புரிஞ்சுதான்னு பத்து வாட்டி கேட்குறாரு. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. காரணம் என்னென்னா, அவர்கிட்ட படிக்கிற மாணவர்கள் அனைவருக்கும் அந்த சப்ஜெக்ட் நல்லா புரியணுங்கிற ஒரு இன்டென்ஷன் அவருக்கு வந்து இருந்தது. அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு போஸ்டர் பார்த்தேன், நாடியில் திருமண பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஃபேமிலியில் ஒரு ரெண்டு மூணு கேசஸ் வந்து திருமண பொருத்தம் நல்லா எட்டு பொருத்தம் பத்து பொருத்துக்கு எட்டு பொருத்தம் இருந்தது, பத்துக்கு பத்து இருந்ததுன்னு சொல்லி நிறையா பேர் சொல்லி அந்த மேரேஜு ஃபெயிலியர் ஆகி போயிட்டு, அதில் ரெண்டு மூணு மேரேஜ் அந்த மாதிரி ஃபெயிலியர் ஆகி போச்சு. அப்போது நாடியில் திருமண பொருத்தம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப அப்பீலிங்காக இருந்தது. ஏன்னா நாடி கிளாஸ் தான் வந்து ரொம்ப சிம்பிளிஃபைட் கிளாஸாக இருக்கும்ன்ட்டு சொல்லுவாங்க. அதனால் ஐயாவோட கிளாஸ் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணினத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாஸுக்கு வார்த்தைகளே இல்லை சொல்கிறதுக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமான கிளாஸு. ஒவ்வொரு இதுவும் பார்க்கும்போது அவர் கொடுக்குற காம்பினேஷன், அவர் கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள், எப்படி ஜாதகத்தை பொருத்தணும் அப்படின்னு சொல்லுற ஒவ்வொரு பாயிண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஃபெயிலியர் ஆன ஹாரோஸ்கோப்பில் போய் பார்க்கும்போது எவ்வளோ பெரிய மிஸ்டேக்கு நடந்திருக்கு இந்த பொருத்தத்தில் அப்படிங்கிறது உணர முடிஞ்சது. என்ன அதே மாதிரி இப்போது அடுத்த கிளாஸ் வந்து ஒன்று போடுறார் திங்கக்கிழமையிலேருந்து, நட்சத்திர பொருத்தம், நட்சத்திர கிளாஸ்ன்னு சொல்லிட்டு. அதுவும் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம எதிர்பார்க்குறதோட நிறையாவே இருக்கும். நான் என்னோட ஸ்பெஷல் ரிக்வெஸ்ட்டு, யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ தயவு செய்து ஐயாவோட கிளாஸு எல்லா கிளாஸும் அட்டன் பண்ணுங்கள். உங்களோட ப்ரெடிக்ஷன் நாலேஜ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஐயா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் நான் நாடி பல பேர்கிட்ட கற்றுட்டுருக்கேன், ஜாமக்கோல் கற்றுட்டுருக்கேன், பாரம்பரியம் கற்றுட்டுருக்கேன். பட் நாடியில் ப்ரெடிக்ஷன், ஜாதகத்தில் ப்ரெடிக்ஷன் எடுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுது. அதுக்கு இப்போ ப்ரெடிக்ஷன் பார்க்கும்போது, ஜாதகத்தை பார்க்கும்போது நமக்கு அப்படியே பிளாங்க் ஆகிடுது. பட் ஐயாவோட கிளாஸில் பார்க்கும்போது அந்த திருமண பொருத்தம், நாடியில் திருமண பொருத்தம் கிளாஸ் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே படித்த நாடி கிளாஸோட பிரச்சனைகள் என்னென்ன ஃபேஸ் பண்ணணும் அதுக்கு இன்னும் டபுள் டைம் கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு. ஈஸியாக இன்னும்லேருந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை வந்து ஐயா வளர்த்து விட்டுருக்காரு. அதனால எல்லாருமே ஐயாவோட கோர்ஸை ஜாயின் பண்ணுங்க. பெரிய ஹை ஃபீஸ் எல்லாம் போடுறதில்ல, ரொம்ப கம்மியான ஃபீஸில் தான் நடத்துகிறாரு. கண்டிப்பாக எல்லாரும் ஜாயின் பண்ணி பெனிஃபிட் அடையும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐயாவுக்கு மிக மிக நன்றி. ஐயா வந்து ஐயா வந்து எனக்கு கிடைச்சது மிக மிக பெரிய பாக்கியம் நான் நினைக்கிறேன். பிரபஞ்சத்துக்கு நன்றி. குரு வாழ்க, குருவே துணை. ராஜயோகத்தில் வாழ்க வளமுடன்.